எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்ட கையடக்க கணினி என்று சொல்லப்படுகின்ற டேப்லெட் பற்றிய விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்தில் பதிவிடுவது எவ்வாறு என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல EMIS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போது உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள இணைப்பு காண்பிக்கப்படும். அதை அழுத்துங்க. இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடேஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே பெருக்கல் குறி இருக்கும், அதை அழுத்துனீங்கன்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து வலது மூலையில் மேலே 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு இருக்கும். அதில் ஆறாவதாக tablet traking அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே ப்ளஸ் என்டர் ரிசீவ்டு கவுண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் என்டர் your received count, அதாவது உங்களுடைய பள்ளிக்கு எத்தனை டேப்லெட் கொடுத்தாங்க அதோடைய மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவிடுங்க. இப்போ எங்களுடைய பள்ளிக்கு 5 டேப்லெட் கொடுக்கப்பட்டது, அதனால் நான் 5 அப்படின்றத பதிவிட்டுக்கிறேன். இப்போ டேப்லெட்டோட மொத்த எண்ணிக்கை பதிவிட்டதுக்கப்புறம் கீழே நீல வண்ண சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அசைன் டீச்சர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். கீழே ரிசீவ்டு கவுண்ட் 5 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இவ்வாறு உங்களுக்கு காட்டப்படலை அப்படின்னா இப்போ மேலே பார்த்தீங்கன்னா கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மறுபடியும் ஃப்ரண்ட் பேஜுக்கு உங்களுக்கு வந்துடும். இதில் உங்களுடைய பள்ளிக்கான யூடேஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு எமிஸ்க்கான பாஸ்வேர்டை தட்டச்சு செய்துட்டு கீழே நீல வண்ண லாகின் பட்டனை அழுத்துங்க. மறுபடியும் இந்த பெருக்கல் குறியை அழுத்துங்க, இந்த பக்கம் மறைந்துடும். மறுபடியும் மேலே காண்பிக்கப்படும் 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக ஸ்கூல் அப்படின்னு காண்பிக்கப்படும், அதை அழுத்துங்க.
இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது கீழே ஆறாவது tablet traking அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ப்ளஸ் அசைன் டீச்சர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படும். அது கீழே ரிசீவ்டு கவுண்ட் அப்படின்னு காட்டப்படும். அதாவது உங்களுடைய பள்ளிக்கு எத்தனை டேப் கொடுத்தாங்களோ அதை நீங்கள் பதிவு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதோட கவுண்ட் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்போ அசைன் டீச்சர்ஸ் எவ்வாறு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ ப்ளஸ் அசைன் டீச்சர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் செலக்டட் டீச்சர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்கள் பள்ளியில் யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு டேப் கொடுத்துருக்காங்களோ அவர்களை ஒவ்வொருவராக நம்ம தேர்வு செய்யணும். இப்போ முதலாவதாக ஒரு ஆசிரியரை நான் தேர்வு செஞ்சுக்கிறேன். இப்போ கீழே சப்மிட் அப்படின்னு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. என்டர் டேப் சீரியல் நம்பர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே note, check the back side of the tablet SNID 11 digit. அதாவது உங்களுக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினி என்று சொல்லப்படுகின்ற டேப்லெட்டோட பின்புறம் சீரியல் நம்பர், அதாவது SNID அப்படின்னு கொடுத்துட்டு 11 டிஜிட்டில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த SNID நம்பரை இந்த பாக்ஸில் தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். SNID நம்பரை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே நீல வண்ண சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ கீழே அந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா teacher ID, teacher name, teacher type, serial number, status, document view, அதுக்கப்புறம் ஆக்ஷன் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த சீரியல் நம்பரை நீங்கள் தவறாக பதிவு செஞ்சிட்டீங்க, அதை நீங்கள் திருத்தணும் அப்படின்னா இந்த பென்சில் குறியை அழுத்துங்க. இதில் சரியான சீரியல் நம்பரை பதிவு செஞ்சுட்டு இப்போ ஆக்ஷன் அதற்கு கீழே சரி குறியீடு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் ஆல்ரெடி சரியான நம்பரை கொடுத்துருக்கேன், அதனால் உங்களுக்கு அனேபிள் டு அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கப்படுது. அடுத்து ஒரு ஆசிரியருக்குரிய அனைத்து விவரத்தையும் நம்ம டெலீட் பண்ணணும் அப்படின்னா இறுதியாக உள்ள மஞ்சள் நிற டெலீட் பொத்தானை அழுத்துங்க. இல்லை என்டர் ரிஜெக்ட் ரீசன் அப்படின்னு கேட்கும். இப்போ இதில் நீங்கள் டூப்ளிகேட் என்ட்ரி இது போல் அதற்கான காரணத்தை இதில் பதிவு செஞ்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அது டெலீட் ஆகிடும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் வழங்கப்பட்ட கையடக்க கணினி என்று சொல்லக்கூடிய tablet பற்றிய விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.